வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பாபநாசம் தாலுகா அலுவலகம் முன்பு ஒரு மணி நேரம் வெளிநடப்பு செய்து 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வருவாய்த்துறையினர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அலுவலகம் முன்பு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அலுவலகத்திலிருந்து ஒரு மணி நேரம் வெளிநடப்பு செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாபநாசம் வட்ட தலைவர் வரதராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நியாயமான கோரிக்கைகளை பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் நிறைவேற்றிட முதலமைச்சர் உத்தரவிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடன் நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி வருவாய்த்துறையினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அவர்கள் ஏராளம். தமிழக அரசே, தமிழக அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. அனுதினமும் அவகாசம் இல்லை. தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, தவிப்பு கூடுது, எங்களுக்கு மன உளைச்சல் ஆகுது. வருவாய்த்துறையில் பணியாற்றுவதால் நித்தமும் நிம்மதி இல்லை, நிம்மதியான உறக்கமும்.